எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம energetic world YouTube சேனல்ல ஆடி மாதத்தில் எந்தெந்த கிழமைகளில் எந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம energetic world YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆடி மாதம் தெய்வீக சக்தி நிறைந்த மாதம். இந்த மாதத்தில் எந்த கோவிலுக்கு சென்று வேண்டுமானாலும் தாராளமாக வழிபாடுகளை செய்யலாம். எந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும் அந்த தெய்வத்தின் அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதோடு சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபாடு செய்தால் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். அதனாலதான் ஆடி மாதத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைக்கும் ஒவ்வொரு தெய்வத்தின் கோவிலுக்கும் ஆடி மாதத்தில் சென்று வழிபாடு செய்தால் நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் தீரும். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டினை செய்தாலே நிச்சயமாக பலனும் கிடைக்கும். காரணம், ஆடி மாதத்தில் செய்யப்படும் ஒவ்வொரு வழிபாடும் பல மடங்கு அதிக பலனை தரும். ஆடி மாதம் என்றாலே அனைவரும் அம்மன் கோவில்களுக்கு சென்றுதான் வழிபாடு செய்ய வேணும்னு நினைக்கிறாங்க. ஆடி மாதம் அம்மன் மாதம்ங்கிறதுனால அம்மன் கோவிலுக்கு மட்டும்தான் போகணும் என்பதும் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் தீர்வதற்கு ஏற்ற மாதம் ஆடி மாதம். அதனால ஆடி மாதம் நமக்கு எந்த பிரச்சனை தீர வேணுமோ அதற்குரிய கோவிலுக்கு சென்று குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செய்தால் நிச்சயமாக கைமேல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆடி மாதத்தில் எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு வேண்டுமானாலும் சென்று வழிபாடுகள் செய்யலாம். ஆனா எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு எந்த கிழமையில் போகணும், எந்த தெய்வத்தை எந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யணும் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு செல்வது சிறப்பான பலன்களை தரும். ஆடி மாதத்தில் எந்த பிரச்சனை தீர எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு போக வேண்டும் என்பதை இப்போ பார்க்கலாம். கோவிலுக்கு காலை 6 முதல் 8 மணிக்குள்ளான நேரத்தில் சென்று மட்டுமே வழிபாடுகள் செய்யணும் என்பதை மறக்கக்கூடாது. ஆடி மாதம் செல்ல வேண்டிய கோவில்கள்: ஆடி ஞாயிறு. ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்று அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசனம் செய்யணும். ஓம் சக்தி என்று அன்னையின் மந்திரத்தை சொல்லியபடியே 11 முறை அம்மனின் சன்னதியை சுற்றியும் வரணும். அதற்கு பிறகு அம்மனின் சன்னதிக்கு முன்பு சென்று அமர்ந்து உங்களுடைய கோரிக்கை அல்லது வேண்டுதல் எதுவோ அதை சொல்லி முறையீடுகள் செய்யணும். அந்த வேண்டுதல் நிறைவேற அருள் செய் என்று மனதார பிரார்த்தனைகளை செய்யணும். கோவிலை சுற்றி வந்த பிறகுதான் உங்களுடைய வேண்டுதலை அம்மனிடம் முன்வைக்கணும். இப்படி வழிபாடு செய்யறதுனால திருமணம், குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். ஆடி திங்கள். ஆடி மாதம் திங்கட்கிழமையில் அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று ஓம் நம சிவாய நமோ நமக என்ற மந்திரத்தை சுவாமி முன்பாக நின்று 18 முறை சொல்லணும். அதற்கு பிறகு 5 முறை சுவாமி சன்னதியை மட்டும் சுற்றி வலம் வரணும். மற்ற தெய்வங்களை சுற்றக்கூடாது. சிவனை மட்டும் 5 முறை சுற்றி வந்தாலே முன்வினை பாவங்கள் நீங்கி மனதை அழுத்தும் கவலைகள் நீங்கும். ஆடி செவ்வாய். ஆடி செவ்வாய் கிழமைகளில் வள்ளி தெய்வானை சமேத முருகன் கோவிலுக்கு சென்று 9 முறை வலம் வரணும். ஓம் சரவணபவ மந்திரத்தை சொல்லியபடி 9 முறை சுற்றி வரணும். அதற்கு பிறகு சுவாமி முன் அமர்ந்து உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி பிரார்த்தனைகள் செய்யணும். குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை புரிதல் இல்லைன்னு நினைக்கிறவங்க ஆடி செவ்வாயில் முருகனை இப்படி வழிபாடு செய்யணும். ஆடி புதன். ஆடி புதன் கிழமையில் அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று முதலில் கொடி மரத்தை வணங்கிவிட்டு உள்ளே சென்று கோவிந்தா கோவிந்தா என்று சுவாமியின் திருவடிகளை பார்த்து சொல்லிவிட்டு கோவிந்தா ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை சொல்லியபடியே 7 முறை சுற்றி வலம் வரணும். அதற்கு பிறகு சுவாமி சன்னதிக்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வழிபட்டாலே கடன் பிரச்சனை போன்ற பணம் தொடர்பான பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் விலகும். ஆடி வியாழன். ஆடி வியாழக்கிழமையில் நவகிரகங்களில் இருக்கும் குரு அல்லது தட்சிணாமூர்த்தி அல்லது பெருமாள் கோவிலில் இருக்கும் ராமானுஜர் போன்ற குருமார்கள் மகான்கள் ஆகியோரின் கோவிலுக்கு சென்று 3 முறை வலம் வரணும். அந்த தெய்வத்திற்குரிய மந்திரங்களை சொல்லி சுற்றி வந்து சுவாமியிடம் வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனைகள் செய்யணும். இப்படி வழிபட்டாலே குழந்தைகள் நன்றாக படிப்பாங்க, அவர்களின் நினைவாற்றலும் பெருகும், வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளி என்றாலே மங்களகரமான நாள். பணம் மற்றும் மன நிம்மதி வேணும்னு நினைக்கிறவங்க ஆடி வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தேவி கோவிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்யணும். ஓம் நமோ மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை சொல்லியபடியே 3 முறை வலம் வரணும். அதற்கு பிறகு மகாலட்சுமி தேவியின் பாதங்களை பார்த்து உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி வழிபாடுகளும் செய்யணும். ஆடி சனிக்கிழமை. சனியால் பலவிதமான பிரச்சனைகள் கஷ்டங்களை சந்திக்கிறவங்க ஆடி சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகணும். ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய் ராம் என்ற மந்திரத்தை சொல்லியபடியே 12 முறை சுற்றி வலம் வரணும். அதற்கு பிறகு என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து நல்ல வழிகளை காட்டு ஆஞ்சநேய பகவானே என்று மனதார பிரார்த்தனையும் செய்துக்கணும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.